குறைச்சதெல்லாம் எடுத்துட்டியா? ஆ, சரி. அன்பு கூடு இன்று அன்னம் பகிர்ந்திடல் நிகழ்ச்சி முந்நூற்றி இருபதாவது நாள். இன்று சிறப்பாக நம்மளுடைய ரெட் ரோஸ் டெய்லர் சேகர், டுவாட் போர்டு சேகர் மற்றும் மடத்துவயல் ரவிச்சந்திரன் இவர்கள் மூவரும் இணைந்து இன்று உணவுக்கான முழு செலவையும் தாங்களே ஏற்று மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் எல்லா வளமும் பெற்று நோய் நொடியின்றி நீடூடி காலம் வாழ இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம். மேலும் அவர்களுடைய தொழில் நிறுவனங்கள் மென்மேலும் வளர இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மேலும் இன்று உணவுகளை விநியோகம் செய்ய வந்த நம்மளுடைய சேவை நாயகன் சேகர், இது இளங்கோ டுவாட் போர்ட் மற்றும் நாகா ஸ்ரீதர், அசோகா ரெடிமேட் பாஸ்கர், போக்குவரத்து துறை பிரபு, வேற வேற யாரும் விட்டு போச்சா இல்லையே?
இவ இ- இ- இவர்களுடன் இவர்களுடன் பா ஆ, பாலு
இவர்களோட நானும் இன்று வந்து இந்த பதிவை அன்பு கூடு சார்பாக சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டாச்சு போட்டாச்சு. நன்றி, வணக்கம் வணக்கம்.
சார் சொல்லியாச்சு.
இன்று ஸ்பான்சரும் வந்து இன்றைக்கு வந்து உணவுகளை விநியோகம் செஞ்சாங்க. அது மிகவும் சிறப்பு. இது மாதிரி எல்லோரும் அந்த ஸ்பான்சர் கொடுக்குறவங்க தினமும் வந்து இது மாதிரி விநியோகம் செஞ்சால் இன்னும் வந்து நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அன்பு கூடு சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பாக இருக்கு.
அறுபதில் இளமை இருப்பது இனிமை. வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை. அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet sixty, be active, be frailty. அறுபதில் முதுமை அடைவது கொடுமை. பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில்.